காலகட்டங்களில் பரிகாரம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் நமக்கு அமையக்கூடிய ஒரு விஷயம். ஒரு திருமண தடைக்கு என்னென்ன வருகிறது அப்படின்னு பார்த்தாச்சா, நம்ம முன்னோர்கள் வந்து அங்கே நிற்கக்கூடிய ஒரு காலகட்டம். நம்மளுடைய கர்மாவை தயார் பண்ணக்கூடியது, தயார் என்றால் நம்மளுடைய கர்மாவை தீர்மானம் பண்ணக்கூடியது நம்மளுடைய முன்னோர்கள். நம்மளுடைய முன்னோர்களுக்கு ஏற்றபடி நாம் நடந்து கொள்வது ஒரு விசேஷம். நம்மளது பாட்டனார், முப்பாட்டனார், மூணாமர பாட்டனார், இந்த கதைகளில் வரக்கூடிய இதுதான் இந்த செவ்வாய் தோஷம் என்ற ஒரு அடிப்படை. இந்த செவ்வாய் தோஷத்திற்கு சில பரிகாரங்களில் இதுவும் வாழமரை தோஷங்களும் இது ஒன்று. இதில் காரணமாக இருக்கக்கூடிய இந்த வாழமர தோஷத்தை நாம் எப்படி செய்கிறோம் என்பதை இந்த கடற்கரையில் வைத்து நாம் கண்கூடா பார்த்துட்டு இருக்கோம். இதில் ஒரு விசேஷம் என்னன்னு கேட்டால், இந்த கடற்கரை என்பது ஒரு சில சமுத்திர ராஜா என்று சொல்லக்கூடிய இந்த அமைப்பு. இந்த சமுத்திர ராஜா நமக்கு எல்லா தோஷங்களையும் நிவர்த்தி செய்து கொள்வார் அப்படிங்கிறதுக்காக தான் கடற்கரையில் வச்சு பரிகாரம் செய்யக்கூடிய ஒரு தன்மை. இந்த தன்மையை நாம் மேலும் மேலும் மேற்கொண்டால் இந்த திருமண தடைகளிலிருந்து திருமணம் வாழ்க்கை ஒரு சிறப்பாக அமைவதற்கு ஒரு உதாரணமாக அமையும். செவ்வாய் பகவான் என்பவர் ஒரு தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. ஏனென்றால் செவ்வாய் பகவான் என்பவர் அவருடைய பிறப்பில் ஒரு மர்மம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பெண்ணால் அவர் அவமானப்பட்ட ஒரு காலகட்டங்களில் இந்த தோஷத்தை நாம் மேற்கொள்கிறோம். அந்த பெண்ணால் அவமானப்பட்டால் என்ற ஒரு கதையை நாம் பின்வரும் காலகட்டங்களில் பார்ப்போம். இப்பொழுது நடக்கக்கூடிய இந்த தோஷ பரிகாரம் என்பது வாழைமரம். நாம் வாழையடி வாழையாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களில் வாழை மரத்தை நாம் திருமண வைபவத்தில் வாழையடி வாழையாக வாழ வேண்டும் என்பதற்காக முன்வாசலில் நாம் கட்டுகிறோம். அந்த வாழை மரத்தை நாம் தோஷமாக நிவர்த்தி பண்ணினால் நமக்கு இரு தாரம் என்ற ஒரு கொள்கை மாறி ஒரு தாரத்துடன் நாம் வாழ்வதற்கு இந்த வாழைமர தோஷமானது ஒரு பரிகாரமாக அமையக்கூடிய ஒரு தோஷமாக இருக்கிறது. ஆகவே இந்த தோஷம் என்பது நிவர்த்தி ஆவதற்காக இந்த வாழைமரத்தை தானுடைய மனைவியாக பாதிக்கப்பட்டு திருமண வைபோக காலகட்டங்களில் திருமண கல்யாண வைபோகமாக செய்யப்பட்டு அதில் ஓமம் வளர்க்கப்பட்டு நம் முன்னோர்களை நினைத்து கொண்டு நம்மளுடைய குலதெய்வத்தையும் நினைத்து கொண்டு நாம் பரிகாரம் பண்ணினால் நமக்கு மேலும் மேலும் சிறப்பாக வாழ்வதற்கு வாழ்வாதாரம் வளர்வதற்கும் இந்த வாழைமர பரிகாரமே ஒரு சார்ந்ததாக அமைகிறது. ஆகவே திருமண வைபோகத்திற்கு செவ்வாய் பகவான் என்பவர் 2, 4, 6, 7, 8, 12 இந்த இடங்களில் இருந்தால் செவ்வாய் தோஷம் என்று கூறப்படுகிறது. இருந்தாலும் இந்த செவ்வாய் தோஷத்திற்கு விதிவிலக்குகள் உண்டு. இந்த விதிவிலக்குகளுக்கு ஆகப்படுகிறது இந்த தோஷ பரிகாரமாக நிவர்த்தி செய்யக்கூடியது. இந்த தோஷ பரிகாரம் என்பது கடற்கரையில் வைத்து செய்யலாம், ஆத்தங்கரையில் வைத்து செய்யலாம், குளத்தங்கரையில் வைத்து செய்யலாம். ஏனென்றால் இந்த தோஷம் என்பது நிவர்த்தியாவதற்கு ஒன்று. நாம் தோஷம் என்பது நினைத்தால் ஒரு தண்ணியை எடுத்துக்கொள்கிறோம். அந்த தண்ணியை நாம் கடகட என்று குடித்தாலே அது ஒரு தோஷமாக நிவர்த்தியாகும். அதுபோல இந்த சமுத்திர ராஜாவின் இருக்கக்கூடிய ஜலமானது நமக்கு நிவர்த்தியாகக்கூடிய ஒரு தன்மை என்று ஒரு நம்பிக்கையுடன் இந்த பரிகாரமானது செய்யப்படுகிறது. ஆகவே நாம் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்வதற்கும் நாம் வாழையடி வாழையாக வாழ்வதற்கும் இந்த பரிகாரமாக செய்யப்படக்கூடிய ஒரு காலகட்டம். தூத்துக்குடியிலிருந்து ஹரிகர சுப்பிரமணியன்.